தானியேல் சிங்கக் குழியில். மிகப் பழைய காலத்தில் தாரியு ராஜா என்ற பெரிய அரசர் ஆட்சி செய்தார். அவர் புத்திசாலி, நல்ல மனம் கொண்டவராக இருந்தார். அவரது ராஜ்யத்தில் ஒரு நல்ல மனிதர் இருந்தார், தானியேல். அவர் எப்போதும் தேவனை நம்பி நேர்மையாக பணியாற்றினார். தாரியு ராஜா தானியேலை மிகவும் விரும்பினார். இதைக் கண்டு மற்ற அமைச்சர்கள் பொறாமைப்பட்டார்கள். அவர்கள் தானியேலை அழிக்க ஒரு திட்டம் போட்டார்கள். அவர்கள் ராஜாவிடம் சென்று சொன்னார்கள், ராஜாவே, 30 நாட்களுக்கு உங்களைத் தவிர வேறு யாருக்கும் வேண்டுதல் வைத்தால் அந்த மனிதனை சிங்கக் குழியில் எறிய வேண்டும் என்று ஒரு சட்டம் போடுங்கள். ராஜா யோசிக்காமல் அந்த சட்டத்தில் கையெழுத்திட்டார். ஆனால் தானியேல் அதை அறிந்தும் தனது தேவனை நோக்கி தினமும் 3 முறை ஜெபித்தார். அந்த பொறாமை கொண்ட அமைச்சர்கள் அதை பார்த்து ராஜாவிடம் சென்று தானியேலை குற்றம் சாட்டினர். ராஜா மிகுந்த துயரத்தில் இருந்தார். ஆனால் அவர் கையெழுத்திட்ட சட்டத்தை மாற்ற முடியவில்லை. எனவே தானியேலை சிங்கக் குழியில் எறிந்தார். அந்த இரவு ராஜாவுக்கு தூக்கம் வரவில்லை. அவர் உணவும் உண்ணவில்லை. அடுத்த நாள் காலை சீக்கிரம் எழுந்து சிங்கக்குழிக்கு ஓடிச் சென்றார். தானியேல், நீர் வாழ்ந்திருக்கிறாயா என்று கூப்பிட்டார். அப்போது குழிக்குள் இருந்து தானியேலின் குரல் கேட்டது. ராஜாவே, தேவன் தன் தூதரை அனுப்பி சிங்கங்களின் வாயை மூடியார். அவை எனக்கு எந்த தீங்கும் செய்யவில்லை. ராஜா மகிழ்ச்சியுடன் தானியேலை வெளியே எடுக்கச் செய்தார். அவர் தேவனுக்கு மகிமை கொடுத்தார். கதை பாடம்: நீங்கள் தேவனை நம்பி நியாயமாக நடந்தால் தேவன் உங்களை எல்லா ஆபத்துகளிலிருந்தும் காப்பாற்றுவார்.